வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, தமிழக சட்டப்பேரவையுடைய சபாநாயகர் அப்பாவு இருக்கார்ல, தமிழக ஆளுநரை தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு. இதனால தேசிய அளவில் திமுகவுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் வருது. எக்ஸ்ஐபிஎஸ் அவரு, தேசிய துணை பாதுகாப்பு ஆலோசகராக அவர் பணிபுரிந்தவர், அவரை எப்படி தீவிரவாதின்னு சொல்லலாம் அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க பொதுமக்கள், பாஜக தொண்டர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் ஈரோட்டில் முதல்வர் என்ன சொன்னார்னா, திமிராக பேசிக்கிட்டு இருக்கிற ஆளுநருடைய திமிரை நம்ம அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டிருந்தாரு. கவர்னர் என்ன திமிரா பேசினாரு? தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை தமிழ்நாட்டில், தாய்மொழி ரொம்ப சீரியஸாக சொல்லிக் கொடுக்கப்படுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு, விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது உண்மைதானே? அதுக்காக கவர்னருடைய திமிரெல்லாம் அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் சாசனப்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட முதல்வர் எப்படி வார்த்தையை விட முடியும் அப்படின்னு தொண்டர்கள் கொந்தளிக்கிறாங்க பாஜகவினர். இது இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு பஞ்சாயத்துக்கு நடுவே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. தமிழ்நாட்டில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடந்திருக்கு. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு நடந்திருக்கு. மொத்தம் 2,36,000 பேர் இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் எப்போ நடந்துச்சு? அக்டோபர் 12ஆம் தேதி எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. இப்போது தமிழ் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அந்த பேப்பரை கிளியர் பண்ணாதான் அடுத்து அந்த மெயின் பேப்பருக்கு வந்து போக முடியும். அந்த பேப்பர்லேயே தமிழ் லாங்குவேஜ்லேயே சரியான மார்க் எடுக்கலை அப்படின்னா அந்த மெயின் பேப்பரை திருத்தவே மாட்டாங்க. இது எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் இதை காமன் ஆக்கிட்டாங்க. அந்த வகையில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வில் தமிழ் லாங்குவேஜுக்கு 50 மார்க்ஸ்க்கு 50 மதிப்பெண்களுக்கு தமிழ் பாடத்துக்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த 50ல் 20 மார்க் எடுத்தா பாஸ், 20 எடுத்தாதான் அந்த மெயின் பேப்பரை வந்து திருத்துவாங்க. 2,36,000 பேர் எழுதின தேர்வில் 85,000 பேர் தமிழ் லாங்குவேஜில் ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்குங்க. 2,36,000 பேரில் எவ்வளவு? 85,000 பேர் தமிழ் லாங்குவேஜில் ஃபெயில் ஆகியிருக்காங்க. 20 மதிப்பெண் எடுக்க முடியல அவங்களால. 50க்கு 20 மதிப்பெண் அவங்களால எடுக்க முடியலை. 36 விழுக்காடு பேர் தேர்வு எழுதியவர்களில் 36% பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போட்டித் தேர்வில் நடக்கக்கூடிய நிலைமை. இதனால தான் கவர்னர் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தமிழ் மொழியை ப்ராப்பராக சொல்லிக் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேடையிலையும் புலம்புறதுக்கான காரணம் இதுதான். பாருங்க, கவர்னர் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்க்காம கவர்னருக்கு எதிரான அரசியலை திமுக ஏன் முடுக்கி விடுறாங்க அப்படின்னு பொதுமக்கள், பாஜகவினர் சரியான கேள்வி எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கவர்னர் என்ன பண்றாரு? ஒரு பக்கத்து சபாநாயகர் தீவிரவாதி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரா? கவர்னர் அதெல்லாம் காதிலே வாங்கிக்கல. கவர்னர் பார்த்தீங்கன்னா குஜராத் போயிருக்காரு. குஜராத்தில் பட்டேல் ஒற்றுமை அணிவகுப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. governor ravi அவர்கள் தலைமையில் அந்த அணிவகுப்புல governor ravi அவர்கள் கலந்துக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் மத்திய உள்துறை அமைச்சகம் governor ravi அவர்களுடைய டிமாண்டுக்கு, கோரிக்கைக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க.
2024 இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநில ஆளுநர்கள் மாநாடு நடந்திருக்கு, கான்ஃபரன்ஸு. அதில் தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் சென்டர் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. ஆளுநர் மாளிகையை ராஜ்பவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிருக்கோம். அடுத்து ராஜ் நிவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை லோக் பவன், லோக் நிவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றணும். இந்த ராஜ்பவன் அப்படிங்கிற இந்த டேர்மெல்லாம் ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் உருவானது. இப்போ ராஜ்பாத் அப்படிங்கிறத கர்த்தவிய பாத், கடமை பாதை அப்படின்னு PM மாத்தினார்ல, அது மாதிரி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு கவர்னர். லோக் பவன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றணும்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுடைய சீஃப் செக்ரட்டரிக்கு ஆர்டர் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராஜ்பவனை இனி ராஜ்பவன் கூப்பிடக்கூடாது, லோக் பவன் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குலர் அனுப்பப்பட்டிருக்கு. governor ravi அவர்களுக்கு கிடைத்த வெற்றி இது. ஸோ இதற்கு பார்த்தீங்கன்னா இப்போ திராவிட கட்சிகள் கதறிக்கு இருக்காங்க. இதையும் நம்ம பார்க்குறோம். கடைசி பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் உதவி பண்ணியிருக்காங்க. ஆப்கானிஸ்தானில் ஊட்டச்சத்து குறைபாடு, பசி, இது மாதிரியான சூழல் நிலவிக்கு இருக்கு. இப்போ இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா உயிர் காக்கும் மருந்து, தடுப்பூசி, சாப்பாடு பொருட்கள் எல்லாம் சேர்த்து டோட்டலாக 73 டன் அளவுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு நிவாரண உதவியை, தேவையான உதவியை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.